அஸ்ஸலாமு ஹாய், நாங்க உங்க அப்துல் அகர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு காட்டன் சால் வீடியோ பார்த்தோம் பார்த்தீங்களா?
ஆமா ஜி.
இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஃபேன்சி மாடல் சால் வீடியோ, அதாவது வெல்வெட் சால், வெல்வெட் துணியிலேயே பார்த்தீங்கன்னா சால் அழகா அந்த ஃப்ளவர் பிரிண்டிங் அழகா பண்ணியிருப்பாங்க. என்கிட்ட வந்து சால் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 69 ரூபா தான் இந்த சால். இது வந்து ஃபேன்சி காட்டன். காலேஜ் பிள்ளைங்க வந்து இந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல சுத்தி போடுற மாதிரி சால் கேக்குதுங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த காலேஜ் பிள்ளைங்க சுத்தி போடுற மாதிரி சால்.
புது டிசைனா ஜி?
ஆமா, அதாவது நம்ம பனியன் காலத்துல வந்து கேக்குறாங்கன்னு சொல்லி பிளேன் காமிச்சோம் பாத்தீங்களா? இது பாத்தீங்கன்னா பனியன் கிளாஸ் சால். இது ஆரம்பத்துல நம்ம நிறைய வாங்கி வித்தோம். ரெண்டாவது வியாபாரிங்க பனியன் கிளாஸ் சால் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய கேட்கறாங்க. அதுக்காக வேண்டி நம்ம இப்போ ப்ரொடக்ஷன் பண்ற இடத்துல இப்ப சொல்லி ரெடி பண்ணி வாங்கியிருக்குது. இது வந்து சிம்மர் சிஃபான்.
மாஷா இந்த தடவை வந்தது எல்லாமே நல்லா சால் லென்த்தாவே இருக்கு ஜி.
ஆமா, எல்லாம் சால்ல நல்லா அருமையா இருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து போன வீடியோல கூட ஒன்று போட்டிருந்தோம் பாத்தீங்களா, பென்சில் சால். இது வந்து சிம்மர்லயே வந்து செல்ஃப் டிசைன்.
ஆமா சார்.
வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம எல்லாம் ஒன்னா பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு ஹாய், நாங்க உங்க அப்துல் அகர். உங்களுக்காக புது மாடல் சால் வீடியோ. புர்கா சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பில்ல தட்டி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
இன்னைக்கு நம்ம முன்னாடி நம்ம ஒரு காட்டன் சால் வீடியோ பார்த்தோம் பாத்தீங்களா?
ஆமா ஜி.
இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஃபேன்சி மாடல் சால் வீடியோ எல்லாமே ரேட்டு 10 பீஸு 12 பீஸுக்குள்ள ரேட்டு சொல்லி நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம எல்லாம் ஒன்னா பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ், என்ன ஜி ஃபேன்சி சாலா ஜி இவ்வளவு அகலமா லென்த்தா இருக்கு?
ஆமா, அதாவது வெல்வெட் சால், வெல்வெட் துணியிலேயே பாத்தீங்கன்னா சால் அழகா அந்த ஃப்ளவர் பிரிண்டிங் அழகா பண்ணியிருப்பாங்க. இது பாருங்க,
இது நியூ மாடலா ஜி?
நியூ மாடல் புதுசா வந்திருக்குது. பக்ரீத்துக்கு வந்த மாடல். பக்ரீத்து பிறகு இது நல்லா போயிட்டு இருக்குது. அது நிறைய நிறைய சரக்கு இறக்கி வச்சிருக்கோம். இந்த பிரிண்டிங் பாத்தீங்களா, அந்த ஃப்ளவர், இந்த ஃப்ளவரு அழகா பிரிண்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த பார்டர்ல அழகா ஃப்ளவர் பிரிண்டிங் அழகா பண்ணியிருப்பாங்க. இந்த பார்டர்ல பாருங்க, அழகா இருக்கும். இந்த பிரிண்டிங் அழகா இருக்கும். இது வந்து வெள்ளோடு சாலு, கலர் நல்ல நிறைய இருக்குது. சால் நல்லா லென்த்தா இருக்கும், ரொம்ப பெரிய சால். இது பாத்தீங்கன்னா நம்ம இப்ப எங்க கையினாலே விரிச்சு பிடிக்க முடியல, எவ்வளவு லென்த்தா இருக்கு பாருங்க. நல்லா நீளம் கூடுதலா இருக்கும், 2 மீட்டருக்கு மேலேயே இருக்கும் சாலு. இது பாத்தீங்கன்னா கலர் பாருங்க,
மாஷா அல்லாஹ், கலர்ஸ் எல்லா கலருமே இருக்கு போல ஜி.
நல்லா இருக்கும். கலர் நிறைய இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். சாலை பாருங்க. இது வந்து எவ்வளவு இருக்கு நீங்க நினைக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரு 100 ரூபா 110 ரூபா ஜி.
ஆமா, அதாவது இது வந்து 150 ரூபா வரல விற்கலாம். என்கிட்ட வந்து சால் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 69 ரூபா தான் இந்த சால்.
என்ன ஜி சொல்றீங்க, நிஜமா தானா?
ஆமா ஆமா, 10 சாலா எடுத்துட்டீங்கன்னா 69 ரூபா தான் சாலு. கலர் நிறைய இருக்கும், சூப்பரா இருக்கும். சால் வந்து நல்லா அட்ராக்ஷனா இருக்கும்.
ஃபேன்சி சால் இவ்வளவு கம்மியா நான் கேள்வி, அது கிளாத் நான் கேள்விப்பட்டதே இல்லை ஜி.
நம்ம ஹோல்சேலுக்கு நம்ம போடுறது, வியாபாரி வாங்கி வித்து பயனடையட்டும் அப்படின்றது அடிப்படையில தான் நம்ம போடுறோம். இன்ஷா சார் சாலு நல்லா பெருசா லென்த்தா இருக்கும், அகலமா இருக்கும், நல்லா நீளம் கூடுதலா இருக்கும், நல்ல லென்த்து சால், நல்ல லென்த்து, நீளம் கூடுதலா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷால்லா, இந்த தடவை எல்லாமே புது சரக்கா தான் இறக்கிருக்கீங்க போல ஜி.
ஆமா, இது வந்து ஃபேன்சி காட்டனு. காலேஜ் பிள்ளைங்க வந்து இந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல சுத்தி போடுற மாதிரி சால் கேக்குதுங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த காலேஜ் பிள்ளைங்க சுத்தி போடுற மாதிரி சால். இது பாத்தீங்கன்னா நல்லா லென்த் நல்லா இருக்கும், அழகா சுத்தி போட்டுக்கலாம். இதுல வந்து அதே பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் வரும். இந்த இருக்குல்ல எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் வரும். 10 சாலா எடுத்தோம் அப்படின்னா 99 ரூபா. இது 99 ரூபா. காலேஜ் பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட்ல சுத்தி போடுறதுக்கு சால் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும், நீளம் நல்லா கூடுதலா இருக்கும். இது பாத்தீங்கன்னா பனியன் கிளாஸ் சால். இது ஆரம்பத்துல நம்ம நிறைய வாங்கி வித்தோம். ரெண்டாவது வியாபாரிங்க பனியன் கிளாஸ் சால் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய கேட்கறாங்க. அதுக்காக வேண்டி நம்ம இப்போ ப்ரொடக்ஷன் பண்ற இடத்துல இப்ப சொல்லி ரெடி பண்ணி வாங்கியிருக்குது. இது ஒரு சால் நல்லா பெருசா லென்த்தா இருக்கும்.
மாஷால்லா, இந்த தடவை நல்லா அகலமா இருக்கு வந்திருக்கே போல ஜி.
ஆமா ஆமா, அகலமா இருக்கும், நல்லா நீளம் லென்த்தும் நல்லா பெருசு பெரியதா இருக்கும். சுத்தி பாத்தீங்கன்னா அழகா அந்த ஓவர்லாக்லாம் கொடுத்துருப்பாங்க. பனியன் கிளாத்துல அழகா அந்த ஓவர்லாக் பாத்தீங்கன்னா அழகா கொடுத்துருப்பாங்க, அந்த ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து ஃபுல் பிளாக் இருக்குது, இந்த மாதிரி கலர் சாலும் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. இது நீங்க 10 சாலா எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 125 ரூபா இதோட விலை. வியாபாரி வாங்கி இதை வந்து 180, 190, 200 வரலையும் விற்கலாம். 125 ரூபா தான் 10 சாலா எடுத்தா 125 ரூபா. பரி. இது பாத்தீங்கன்னா சிஃபான் சாலு. சிஃபான் சால்ல செல்ஃப் அந்த லைன் வந்த மாதிரி டிசைன் பாருங்க. சால்ல வந்து லைன் வந்த மாதிரி செல்ஃப் மாடலு. இந்த இது பாத்தீங்கன்னா அந்த பல்லு டிசைன் அழகா அந்த பல்லு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க, சுத்தி போட அழகா இருக்கும். அதே மாதிரி இந்த கட்டிங் கொடுத்து அழகா அந்த பல்லு டிசைன் கொடுத்துருப்பாங்க, பல்லு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. சுத்தி போட நல்லா அருமையா அழகா இருக்கும். இது வந்து நல்லா பிராண்டட் ஐட்டம், நல்லா இருக்கும். சிஃபான்லேயே பிராண்டட் ஐட்டம். சால் வந்து நல்லா பெருசா இருக்கும், லென்த்தா இருக்கும். சால் வந்து நல்லா அழகா பெருசா இருக்கும், லென்த்தா இருக்கும். கலர் பாருங்க, நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். கலர் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 10 சால் எடுத்தா 135 ரூபா இதோட விலை. 10 சால் எடுத்தா 135 ரூபா. பல்லு மாடலு டிசைன் நல்லா இருக்கும். நம்ம முதல்ல பார்த்தது சிஃபான்ல லைன் வந்த மாடல் பார்த்தோம், அது செல்ஃப் டிசைன் லைன் வந்திருக்கும். இது வந்து சிம்மர் சிஃபான்.
மாஷால்லா, இந்த தடவை வந்தது எல்லாமே நல்லா சால் லென்த்தாவே இருக்கு ஜி.
ஆமா, எல்லாமே இது பிராண்டட் ஐட்டம் தான் இருக்கு பாத்தீங்களா.
ஃபேன்சி சால்.
நான் காட்டுறது எல்லாமே பிராண்டட் ஐட்டம், சால் எல்லாமே பிராண்டட் ஐட்டம். அதே மாதிரி துணி குவாலிட்டியா இருக்கும். காலேஜ் பிள்ளைகளுக்கு சுத்தி போட ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன். இந்த சிம்மர் சிஃபானு இந்த வெயில்ல போனீங்கன்னா அந்த துணி அப்படியே சைனிங்கா இருக்கும், ஜிகு ஜிகு ஜிகுன்னு அப்படியே மின்னும் வெயில்ல. இது பாத்தீங்கன்னா அந்த சுத்தி போட்டீங்கன்னா அந்த கட்டிங் கொடுத்து இதுல அழகா வந்து இந்த கோல்டு ஸ்டோன் பண்ணியிருப்பாங்க. அழகா இந்த பல்லு மாடல்ல கோல்டு ஸ்டோன் பண்ணியிருப்பாங்க. சுத்தி போட்டது ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். கலர் பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா கலர் எல்லா கலருமே அட்ராக்ஷனா இருக்கும், ரொம்ப சைனிங்கா இருக்கும். எல்லா கலருமே பாருங்க ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும், சைனிங்கா இருக்கும்.
இது 10 சாலை எடுத்தா அப்படின்னா 139 ரூபா அதோட விலை. 139 ரூபா. ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இது ஒரு சிம்மர் சிஃபான் தான்,
மாஷால டிசைன் அட்ராக்டிவா இருக்கே ஜி.
நல்லா இருக்கும். சிம்மர் சிஃபான்லேயே பாத்தீங்கன்னா அகலம் அந்த சாலை விட கொஞ்சம் அகலம் கூடுதல். அதெல்லாம் நம்ம பார்த்தது பல்லு மாடலு சுத்தி போடுற சாலு, காலேஜ் பிள்ளைகளுக்கு நல்லா நீட்டா அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து கொஞ்சம் நம்ம எல்லாம் பெரியவங்க எல்லாம் போட்டுக்கலாம். ஸ்டோன் வந்து ஃபுல்லா இருக்கும். அந்த நெளிவு நெளிவு அழகா ஸ்டோன் வந்து பாத்தீங்கன்னா இப்படி அழகா ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. சாலை அகலமும் நீளமும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். சுத்தி ஓவர்லாக் போட்டிருப்பாங்க, ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த வெயில்ல போனீங்க அப்படின்னா அந்த ஜிகு ஜிகு ஜிகுன்னு பாத்தீங்கன்னா அந்த மின்னும் அப்படி நமக்கு வந்து அந்த அந்த மாதிரி உள்ள டிசைன் செல்ஃப் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸ்டோனும் நல்லா அருமையா இருக்கும். இதுல கலர் பாத்தீங்கன்னா அந்த இருக்கு, நிறைய இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா இந்த சாண்டல், இந்த ஒயிட் கலர் வந்து ரொம்ப அருமையா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். இது 10 சாரம் எடுத்தீங்கன்னா அதோட விலை வந்து 154 ரூபா அதோட விலை.
மாஷால லுக்கா இருக்கே ஜி.
நல்லா இருக்கு.
டிசைன்
இது வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம். அதாவது வந்து இது பாத்தீங்கன்னா முன்னா ஸ்டார்டிங் துணி. இது வந்து இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, நெத்தி பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு அழகா அருமையா பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் அருமையா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம் தான். இந்த பாத்தீங்களா பிராண்டட் ஐட்டம் துணி, பிராண்டட் ஐட்டம். அதை வந்து சகினா பிராண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இருக்கு பாருங்க, இது வந்து company item, branded item, Sakina branded item. சாலம் பாருங்க, நல்லா பெருசா அகலமா இருக்கும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இதுல கலர் பாருங்க, இங்க வரும் கலர் நல்லா அருமையா இருக்கும். கலரை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும் கொடுத்துருப்பாங்க. நல்ல கலர், நல்லா லுக்கா இருக்கும். இந்த மாதிரி வந்து கலர் அட்ராக்ஷனா இருக்கும். இதை பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
மாஷால லுக்கா இருக்கே ஜி. பார்க்கவே கலர் எடுப்பா இருக்கே ஜி.
பிராண்டட் ஐட்டம் இதெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியானது, நல்லா உழைக்கக்கூடியது. பிராண்டட் ஐட்டம் வியாபாரி வாங்கி வித்தாலும் திருப்தியா இருக்கும் உங்களுக்கு.
அப்ப எப்படி 200 ரூபாய்க்கு மேல இருக்குமே ஜி பிராண்டட் ஐட்டம்.
அதே ஆமா, அதாவது எங்கிட்ட வந்து இது 250 ரூபா வரையும் விற்கலாம். இந்த மாதிரி வந்து பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு அருமையா பண்ணி ரொம்ப அட்ராக்ஷனா இருக்குல்ல. இதெல்லாம் வியாபாரி வாங்கி 250 ரூபா வரல விற்கலாம். இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் 250 ரூபா வரைக்கும் விற்கலாம். நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் 159 ரூபா தான் இதோட விலை.
என்ன ஜி சொல்றீங்க?
ஆமா, 159 ரூபா தான். வியாபாரி 250 ரூபா வரல விற்கலாம். சால் நல்லா குவாலிட்டி அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கும். செகினா பிராண்டு நல்லா இருக்கும்.
மாஷால இது என்ன ஜி புது டிசைனா ஜி?
ஆமா, அதாவது நம்ம பனியன் காலத்துல வந்து கேக்குறாங்கன்னு சொல்லி பிளேன் காமிச்சோம் பாத்தீங்களா.
ஆமா ஜி.
இது வந்து நல்லா அகலம் கூடுதல், நீளம் கூடுதல், நல்லா இருக்கும். Full stone work, full stone work அருமையா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க.
ஸ்டோனுமே நல்லா லுக்கா இருக்கே ஜி.
ஆமா, அதே மாதிரி செல்ஃப் டிசைன், எம்எஸ் டிசைனு உள்ள சாலுமே பார்த்தீங்கன்னா உள்ள செல்ஃப் டிசைன் மாதிரி அழகா கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்க, இந்த சாலை பாருங்க, உள்ள அந்த டிசைன் பாருங்க, இதா இருக்குல்ல, இந்த டிசைன் அப்படியே நெளிவு நெளிவா இருக்கும். அதுல ஃபுல்லா அப்படியே ஸ்டோன் ஒர்க் அருமையா கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் ஒர்க்கு சால் ஃபுல்லாவே இருக்கும். இந்த நெத்தி பார்டருக்கு இருக்கும், சால் ஃபுல்லாவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தா ஸ்டோன் ஒர்க்கு ஒவ்வொருமே ஒவ்வொரு மாடலா இருக்கும், நல்லா லுக்கா இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனா இருக்கும். நிறைய கலர் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம். 12 சாலை வாங்கினோம் அப்படின்னா 195 ரூபா அதோட விலை.
என்ன ஜி சொல்றீங்க? நான் ஒரு 300 ரூபா இருக்கும், என்னடா பண்றது?
இல்ல, இதை வந்து 200, அதாவது 300 ரூபா 350 ரூபா விற்கலாம். இந்த சாலு 300 ரூபா 350 ரூபா விற்கலாம். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் சாலு. இதை வந்து 300 ரூபா 350 ரூபா விற்கலாம். ஆனா நம்மகிட்ட வந்து இது வந்து 199 ரூபா இதோட விலை.
அப்ப எங்க வீட்டுல ஃபங்க்ஷன் வருது ஜி, நான் இப்பயே அந்த பண்டலை தூக்கிட்டு போயிடுறேன்.
வாங்க எடுத்துக்கங்க, அல்ஹம்துலில்லாஹ் எடுத்துக்கங்க. ஒரு பண்டல ஃபுல்லா எடுத்துக்கங்க. இருக்கு மொத்தம் வந்து 70 பண்டல் இருக்கு. எடுத்துங்க, ஒரு பண்டல் எடுத்துக்கங்க அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷால்லா, இது என்ன டிசைன் ஜி?
இது வந்து சிம்மர்லயே வந்து self design, tie and dye model self design. இது அருமையா இருக்கும். சால் வந்து நல்லா பெருசா இருக்கும், அகலமா இருக்கும். ஸ்டோன் ஆமா, அருமையா இருக்கும்.
கட்வொர்க் ஸ்டோன் அழகா இருக்கு.
இந்த கட்வொர்க் ஸ்டோன் பாத்தீங்கன்னா நெத்திக்கு அழகா அழகா அருமையா பண்ணியிருப்பாங்க. 12 சால் எடுத்தீங்கன்னா அது வந்து 12 சால் 142 ரூபா. 142 ரூபா அதோட விலை. கலர் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். கலர் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். இது பாத்தீங்கன்னா சிஃபான்ல நல்லா அருமையா இருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து போன வீடியோல கூட ஒன்று போட்டிருந்தோம் பாத்தீங்களா, பென்சில் சால் வீடியோல நல்லா போச்சு.
ஆமா ஜி.
வியாபாரம் எல்லாம் விரும்பி.
அது ஸ்டோன் நல்லா டிசைனா இருக்கே ஜி, மாஷால்லா.
ஆமா ஆமா, இந்த இருக்குல்ல கட்டோர் கொடுத்து அழகா அருமையா பண்ணியிருப்பாங்க. இந்த டிசைன் பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கு பாத்தீங்கன்னா அதே மாதிரி கலரும் பாருங்க. இந்த ப்ரௌன் கலர் அப்படியே இருக்கிறதுக்கு அப்படியே லைட் லைட்டா மேல வரும் கலர்.
செல்ஃப் கலர் மாதிரி வருமா ஜி?
ஆமா, கலர் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப கட்டோர் கொடுத்து அழகா அருமையா இருக்கும். சால் நல்லா பெருசா அகலமா இருக்கும். இதே பாருங்க, அதுல நிறைய கலர் இருக்குது. 139 ரூபா இதோட விலை. 10 சால் அர்த்தம்னா. இப்ப நம்ம பார்த்தோம்னா பென்சி சால்ல நல்லா மாடல் மாடலா பார்த்தோம். வியாபாரிக்கு வாங்கி எப்பயும் போல இன்ஷால்லா போன பென்சி சால் வீடியோ போட்டு எங்களுக்கு வந்து சரக்கு எல்லாம் அந்த வீடியோ போட்டு 15 நாள்ல எல்லா சரக்குமே காலி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எல்லா வீட்டுல பறக்கத்தா இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து வீடியோ போடாமலே வீடியோ கால்லேயே இப்ப இன்னைக்கு வந்து வியாபாரிங்க வாங்கிட்டே இருக்காங்க. நமக்கு வீடியோ நம்ம பக்ரீத் முடிஞ்சு போட முடியாதனால வியாபாரி வந்து இருக்கிற சரக்குல வீடியோ காலில் பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம காமிச்சிருக்கிறது எல்லாமே வியாபாரியை பார்த்த உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு எத்தனை சால் வேணும், 10, 12, 15, 20 சால், 50 சால் வேண்டதை நீங்க புக் பண்ணிக்கிங்க. உடனே உங்களுக்கு இன்னைக்கு நீங்க அமௌண்ட்டை போட்டுவிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு கையில கிடைச்சிரும். உடனே நாங்க கொரியர் பண்ணி உங்களுக்கு ரசீது அனுப்பிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.